இறைவனுக்கு நன்றியின் பலியை செலுத்திடவாரீர், நன்றியின் பலியை செலுத்திடவாரீர், நன்மைகள் நாமே அடைவோம் வாரீர். நன்மைகள் செய்த இறைவனுக்கு நன்றியின் பலியை செலுத்திடவாரீர், நன்றியின் பலியை செலுத்திடவாரீர், நன்மைகள் நாமே அடைவோம் வாரீர்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தூய திருப்பலியானது திருவாளர் வேளாங்கண்ணி திருமதி ஃப்ரீடா குடும்ப கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் செய்யும் பணி ஆசீர்வதிக்கப்படவும், ஆல்பர்ட் ஜேசு அலாசியூஸ் யாகப்பராஜ் கல்வியிலும் ஞானத்திலும் தெய்வ பக்தியிலும் சிறந்து விளங்கவும், யாகப்பன் கலைச்செல்வி நவீன் வில்லியம் உடல் நலம் சிறக்கவும், குடும்பத்திலே மரித்து 5ஆம் ஆண்டு நினைவில் புஷ்பராஜகிரத்தின் ஆன்ம இளைப்பாறுதலுக்காகவும், ஜேசுவடியான் அந்தோணி இன்னாசி அம்மாள் மரித்த துறவரத்தார் மற்றும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறார்கள். நாமும் இத்திருப்பலியில் கடவுளுடைய அருளையும் ஆசிரையும் கேட்டு சிறப்பாக மன்றாடுவோம். எல்லாம் அல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் அல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, உம் விசுவாசிகளுக்கு மன உறுதியை தந்தருளும். வரவிருக்கும் கிறிஸ்துவை அவர்கள் நீதி செயல்களோடு எதிர்கொள்ளவும் அவரது வலப்பக்கத்தில் சேர்க்கப்பட்டு விண்ணகரசை பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெறுவார்களாக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, 2 முதல் 6 வசனம் முடிய. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, அதிகாரம் 4, 2 முதல் 6 வசனங்கள். ஆண்டவர் வரும் நாளில் அவரால் துளிர்க்கும் தளிர் அழகும் மேன்மையும் வாய்ந்ததாய் இருக்கும். நாட்டில் விளையும் நற்கனி வகைகள் இஸ்ராயலில் தப்பி பிழைத்தவர்களின் பெருமையும் மேன்மையுமாய் அமையும். அந்நாளில் சீயோனில் எஞ்சியிருப்போரும் எருசலேமில் தப்பி வாழ்வோரும் புனிதர் என பெயர் பெறுவர். உயிர் பிழைப்பதற்கென்று எருசலேமில் பெயர் எழுதப்பட்டோரும் புனிதர் எனப்படுவர். என் தலைவர் சீயோனின் மகளின் தீட்டைக் கழுவி தூய்மைப்படுத்துவார். நீதியின்படி தீர்ப்பிடும் அவரது தன்மையாலும் நெருப்பு தணலையொத்த அவரது ஆற்றலாலும் எருசலேமின் இரத்த கறைகளை கழுவி அதனை தூய்மைப்படுத்துவார். சீயோன் மலையின் முழு பரப்பின் மேலும் அங்கே கூடி வரும் சபை கூட்டங்கள் மேலும் மேகத்தை ஆண்டவர் பகலில் தோற்றுவிப்பார். புகைப்படலத்தையும் கொழுந்து விட்டெறிய நெருப்பின் ஒளிச்சுடரையும் இரவில் ஏற்படுத்துவார். ஏனெனில் அனைத்து மாட்சிக்கு மேல் ஒருவிதமான மண்டபம் இருக்கும். அது பகல் வெப்பத்தினின்று காக்கும் நிழலாகவும் புயல் காற்றுக்கும் மழைக்கும் ஒதுங்கும் புகலிடமாகவும் அரணாகவும் அமையும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 122. பல்லவி. அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். பல்லவி.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரின் திருக்குலத்தார் ஆங்கே செல்கின்றனர். இஸ்ராயல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கு இணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். பல்லவி.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
எருசலேமில் சமாதான நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக. உன் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. பல்லவி.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
உன்னுள் சமாதான நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். பல்லவி.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். எம்மை மீட்குமாறு உமது முகவொளியை காட்டியருளும். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 8வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 5 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்குட்பட்டவன், என் அதிகாரத்துக்குட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவருள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரேல் யாரிடம் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப் ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய அற்புதமான நாளிலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். டிசம்பர் மாதத்தின் முதல் நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நன்றி கூறுகின்றோம். இந்த மாதத்தை காணச் செய்த ஆண்டவருடைய கிருபைக்காக நாம் நன்றி கூற வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே இறைவார்த்தை வழியாக ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். நமது விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம் என்பதை கேட்டு நிற்கின்றார். நூற்றுவர் தலைவர் தன் பையனுக்காக ஆண்டவரிடம் வந்து நிற்கின்றார். என் பையன் முடக்குவாதத்தால் படுத்து கிடக்கிறான், ஆனால் நீர் மட்டும்தான் குணப்படுத்த முடியும். மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். எத்தனையோ முயற்சி செய்தும் என் பையனுடைய வாழ்க்கையிலே எந்தவித முன்னேற்றமும் இல்லை. ஆனால் நீர் நினைத்தால் மிகப்பெரிய காரியத்தை செய்ய முடியும் வந்து நிற்கின்றான். ஆண்டவர் சொல்கின்றார், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்று சொல்கின்ற பொழுது நூற்றுவர் தலைவனுடைய விசுவாசம் மிளிர்கின்றது. அந்த விசுவாசத்தை பார்த்து நாம் ஆச்சரியப்பட வேண்டும். அவனுடைய விசுவாசத்தை பார்த்து நாம் வியப்புக்குரிய மக்களாக மாற வேண்டும். அவன் சொல்கின்ற வார்த்தை அதுதான். ஆண்டவரே, உம்மால் புதுமைகள் செய்ய முடியும் என்றால் உம் வார்த்தைகளாலும் புதுமைகள் செய்ய முடியும் என்று குறிப்பிடுகின்றான். என் அன்புக்குரியவர்களே, நீர் என்னுடைய இல்லத்தில் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். என்னுடைய தகுதியற்ற நிலையை நான் உணர்கின்றேன். ஆனால் என் பையன் குணமாக வேண்டும், என் பையன் புதிய வாழ்க்கை பெற வேண்டும். இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், அந்த வார்த்தையிலே எனக்கு நம்பிக்கை உண்டு என்று சொல்லி ஆண்டவரையே வியப்புக்குரிய வகையில் அவன் வைக்கின்றான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நூற்றுவர் தலைவனை போல நம்முடைய விசுவாசம் உயர்ந்து நிற்கின்றதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், இஸ்ராயேல் மக்களில் கூட இத்தகைய நம்பிக்கையை விசுவாசத்தை நான் கண்டதில்லை. ஆனால் உன்னில் காணுவதை பார்க்கின்ற பொழுது நான் வியப்புக்குரிய மனிதனாக நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். என் விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்! எத்தனை தடவை ஆண்டவரிடத்திலே ஓடோடி வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த விசுவாசத்தை போல நம்முடைய விசுவாசம் உயர்ந்து நிற்கின்றதா? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைத்துக் கொள்வான் என்று சொல்லி விவிலியம் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றதே. ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும், ஆண்டவரால் முடியாதது எதுவும் இல்லை என்று சொல்லி நம்பிக்கையோடு அந்த ஆண்டவரை அணுக வேண்டும். எப்படி 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் இயேசுவால் புதுமை செய்ய முடியும் என்றால் இயேசு உடுத்திருக்கக்கூடிய இந்த ஆடை கூட புதுமை செய்யும் என்று சொல்லி நம்பிக்கையோடு தொட்டது போல, என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவை நாம் ஒவ்வொருவரும் தொட வேண்டும். சாதாரணமாக அல்ல, மாறாக விசுவாசத்தோடு தொட வேண்டும். என் ஆண்டவரால் எல்லாம் முடியும், என் ஆண்டவர் ஒருவரால் மட்டுமே எல்லாம் முடியும், என் ஆண்டவரால் எல்லா வாழ்விலும் ஆசீர்வதிக்க முடியும் என்ற அந்த உணர்வோடு நூற்றுவர் தலைவனை மனக்கண் முன் கொண்டு நமது வாழ்வை நாம் தொடங்குவோம். ஆமேன்.
தெய்வீக பலியில் உறவாடும்
தெய்வமே, தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே,
உன்னோடு
பலியாக நானும் இணைகின்றேன், காணிக்கை ஏற்றிடுவாய், காணிக்கை ஏற்றிடுவாய்.
திராட்சை
தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே.
சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கும் அன்பான திருப்பலி எல்லாம் அல்ல ஆண்டவருக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்துள்ள கொடைகளிலிருந்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கைகளை தயவாய் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி பாடுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர், அவரையே மீட்பராக எங்களுக்கு அறிவித்தீர். தூய ஆவியினால் உடலெடுத்து அன்னை மரியாளிடமிருந்து பிறந்தார். புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர கரம் விரித்து பாடுபட்டார். சாவை வென்று உயிர்ப்பு உண்டென விளங்கச் செய்தார். ஆகவே வானக அணிகளோடு ஒன்றிணைந்து உம்மை புகழ்ந்து ஒரே குரலில் சொல்வதாவது:
தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உமது ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
எங்களுக்காக கையளிக்கப்பட்ட இயேசுவே போற்றி. அவ்வண்ணமே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். எங்களுக்காக கையளிக்கப்பட்ட இயேசுவே போற்றி. நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகின்ற அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உலகமெல்லாம் பரவியிருக்கும் ஒரு திருச்சபையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர்கள், குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் ஆகிய அனைவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். மேலும் இந்த நாளிலே கருத்து கொடுத்து ஜெபிக்கக்கூடிய திருவாளர் வேளாங்கண்ணி திருமதி ஃப்ரீடா குடும்பத்தை நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். தந்தையே, உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இந்த நாளில் நாங்கள் நினைவு கூறக்கூடிய புஷ்பராஜரீகம், ஜேசுவடியான், அந்தோணி, இன்னாசியம்மாள் மற்றும் யாரும் நினையாத ஆன்மாக்களையும் நீர் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்தருளும். கடவுளின் கன்னித்தாயான பரிசுத்த அன்னை மரியா, அவருடைய அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், இந்த உலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர்களோடு சேர்ந்து தோழமை உறவில் உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் அனைவரும் இணைந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
கண்களை மூடி கரங்களை குவித்து நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் எங்களோடு உடனிருந்து ஆசிர்வதித்தீர், நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய மாதத்தை கொடுத்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர், இந்த புதிய மாதத்திலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பணிகளையும் செயல்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். சிறப்பாக இந்த மாதத்திலே கிறிஸ்துவை எங்களுடைய உள்ளத்திலே பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாரிக்கக்கூடிய எங்கள் தயாரிப்பை ஆண்டவரே ஆசீர்வதித்தருளும். அன்பான ஆண்டவரே, இதோ இந்த காலை திருப்பலியில் எங்கள் இதயத்தை உம்மை நோக்கி நாங்கள் எழுப்புகின்றோம். ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைக்கின்றோம். நூற்றுவர் தலைவர் தன் மகனுக்காக வந்து மன்றாடியது போல ஆண்டவரே, எங்களுடைய குடும்ப காரியங்களுக்காக இதோ உம்மிடத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நூற்றுவர் தலைவர் மீது இரக்கம் கொண்டு அவரது மகனுக்கு சுகம் அளித்தது போல ஆண்டவரே, உடல் உள்ள நோயினால் அவதிப்படக்கூடிய எங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, எங்கள் வீட்டினுடைய நிலைமையை நீர் மாற்றியருளும். தென்னாட்டின் வறண்ட ஓடையை வான்மலை நீரோடையாக மாற்றுவது போல ஆண்டவரே, வறட்சியான எங்கள் குடும்பத்தை ஆண்டவரே செல்வ செழிப்பிலே நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இன்னும் சிறப்பாக உடல் உள்ள நோயிலிருந்து எங்களுக்கு நீர் விடுதலை கொடுத்தருளும். நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கின்றோம். எங்களை ஒருபோதும் வெட்கமுற விடாதையும். ஆண்டவரே, நீர் இரக்கம் உள்ளவர். இதோ உமது இரக்கத்தை அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, கடவுளின் தூய ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த கடவுள். இவரே நமக்கு வாழ்வு கொடுக்கும் தெய்வம். இவர் தருகின்ற புனிதமான விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் எல்லோரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் என்னை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதாக.
ஆமென். தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். அந்த இதயம் பாடும் ஒரு கீதம், இந்த உலகம் காணும் புது உதயம். அந்த இதயம் பாடும் ஒரு கீதம், இந்த உலகம் காணும் புது உதயம். தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். வானம் பார்க்கும் பூமியைப் போல் என் மனமும் உன்முகம் பார்க்கின்றதே. வானம் பார்க்கும் பூமியைப் போல் என் மனமும் உன்முகம் பார்க்கின்றதே. அருளின் முகிலே வா, அன்பின் மழையே வா.
ஆண்டவர் இரக்கமுள்ளவர், நமது நிலமும் தனது பலனை தரும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நிலையற்றவற்றின் நடுவில் நாங்கள் வாழ்கின்றோம். எனவே நாங்கள் பங்கேற்கும் மறை நிகழ்வுகள் விண்ணகத்துக்குரியவற்றை அன்பு செய்யவும் நிலைத்து நிற்பையும் மீது பற்றிக்கொள்ளும் எங்களுக்கு பயன் தருவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. நன்றி.